Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. Navaratri special ரெசிபியாக தாமரை விதைகள் வச்சு ஒரு சூப்பரான பாயாசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இப்போ பாயாசம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நெய் விட்டு முந்திரி பருப்பு கிஸ்மிஸை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். திராட்சை சேர்த்துக்கிறேன். இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் இதுவை. அடுத்து இதில் ஒரு 10 பாதாமை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ இதை எடுத்துடலாம். அடுத்து இதில் ஒரு கப் தாமரை விதைகள் சேர்த்துக்கிறேன். தாமரை விதைகளை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி க்ரன்ச்சியாகிற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு ஜாரில் வறுத்து வச்சிருக்கிற பாதாமை சேர்த்துக்கிறேங்க. பாதாமுக்கு பதிலாக நீங்கள் கேஷ்யூ சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாங்க. அடுத்து இதில் வறுத்து வச்சிருக்கிற தாமரை விதைகளில் ஒரு 10-15 ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 1/2 லிட்டரு பால் சேர்த்துக்கிறேங்க. 1/2 லிட்டரு பால் மட்டும்தான் சேர்த்துருக்குறேங்க. நான் இதோட தண்ணிலாம் சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பாலில் வறுத்து வச்சிருக்கிற தாமரை விதைகளை சேர்த்துக்கிறேங்க. வறுத்த பாதாம் தாமரை விதை பொடியை இதோட சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டுங்க. தாமரை விதைகள் வந்து நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ சுகர் சேர்த்துக்கிறேங்க. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 50 கிராமில் சேர்த்துக்கிட்டு இருக்கேங்க. நீங்கள் உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ப கூடவோ குறைச்சோ பார்த்து சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி பாயாசம் வந்து நல்லா க்ரீமியாக வந்துருச்சு. இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். வறுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பு கிஸ்மிஸை சேர்த்துக்கிறேன். இப்போ பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம்.
நவராத்திரி ஸ்பெஷல் ரெசிபியாக தாமரை விதை பாயாசம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாங்க. Thanks for வாட்சிங்.